என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் நம்ம விஜய் காவேரியும் அந்யோன்யமாக மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பினஸ் ஆயிடுறாங்க. அப்படியே மென்டல் மாதிரியே நடிக்கிறாங்க. அதாவது விஜய்க்காக இந்த வீட்டில் வந்து இருக்கணுங்கிறதுக்காகவும் நம்ம காவேரி ஆக்சிடெண்ட்டில் நடந்ததில் தன் சுய நினைவு போயிடுச்சுன்னு வந்திருக்காங்க இல்லையா? ஆனால் தாத்தா மட்டும் கண்டுபிடிச்சிடுறாரு. இவங்களோட ரகசியம் மட்டும் யாருக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த கடவுளுக்கு கூட தெரியுதோ என்னமோ, இந்த தாத்தா கண்ணில் மாட்டிடுறாங்க. அதாங்க உண்மையான அன்புங்கிறது. இவங்க அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு, அதனால அவர் கண்ணில் மாட்டிடுறாங்க. என்ஜாய் என்ஜாய், நானும் உங்களுக்கு துணையாக நிற்கிறேம்மா காவேரி அப்படின்ட்டு வராங்க. இங்கே சாப்பாடு நிறைய எக்கச்சக்கமாக கொண்டு போய் வைக்கிறாரு காவேரிக்கு. அதையெல்லாம் பார்த்து அன்பு பொறாமப்படுறான். அத்தை என்னத்தை இவளுக்கு இம்புட்டா, இவளுக்கு வந்த வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தான் புலம்ப. விடுங்க மாப்பிள்ள, இன்னும் ஒரு வாரத்தில் அவளை ஓட ஓட விரட்டணும், இந்த மாதிரியை வச்சு எப்படியாவது நம்ம பேரண்ட் வந்து அவளை பிரிக்கணும் அப்படி இப்படின்னு திட்டம் போடுறாங்களா. அடுத்து என்ன பண்ணுறாங்க, காவேரிக்கு அழகாக இவர் எல்லாமே எல்லாத்தையுமே இவர் தாங்க பார்த்து பார்த்து செய்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, ம் மாமா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீங்களே பார்க்குறீங்கல்ல அப்படிங்கல. ஏ ஏ பேசாத பேசாத, யாரோ வர்ற மாதிரி இருக்கு, ம் ம் பேசாமல் விட்டத்தை பாரு விட்டத்தை பாரு அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா ஆள் வர்றாங்கிறல பாருடி அப்படிங்கிற டக்குன்னு விட்டத்தை பார்க்குறாங்க காவேரி. பார்த்தா பாட்டி வருது. விஜய் பாதாம் பால் எதுவும் காய்ச்சி தரவா இல்லை ஜூஸ் போடவா அப்படிங்கிறாங்க. என்ன இது பாட்டி ஓவரா அப்படியே பாசம் மழையை பொழியுதே, உண்மையிலேயே பாசம் வந்துடுச்சோ அப்படின்னு பா விஜய் நினைக்கிறாங்க. அப்படியே நினைக்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நறுக்குன்னு அப்படியே காலில் மிதிக்கிறாங்க. ஆ அப்படின்னு அப்படியே விஜய் கத்த, இப்படி என்னப்பா அப்படின்னு த பாட்டி கேட்குது. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா ஒரு மாதிரியா விக்கல், ஆ சுளுக்கு பாட்டி சுளுக்கு ஒரு மாதிரியா வலிச்சிருச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க பாட்டி நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. என்னவோ சுளுக்குங்கிற விக்கலுங்கிற போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போயிடுறாங்க. அப்பாடா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கதவை சாத்திட்டு வர்றாரு. ஏய் பக்கி ஏண்டி என்னை காலை நறுக்குன்னு மிதிச்ச அப்படின்னு காவேரி தலையில போய் கொட்டிட்டாரு. ஆன்னு அப்படி நம்ம காவேரி கத்திடுறாங்க. ஏன்டா இப்போ தலையில கொட்டுன, நீ ஏன் காலில் மிதிச்ச அப்படிங்கிறாங்க. பின்ன நீ எப்படி அப்படி அந்த மாதிரி நினைக்க போச்சு, என்ன என்ன நான் நினைச்சேன் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி உண்மையிலே தெரிஞ்சிட்டாங்களோன்னு எப்படா நினைச்ச, அடி பாவி காவேரி எப்படி கரெக்டாக சொல்கிற நான் நினச்சத அப்படிங்கிறாங்க. நான் தான் அங்கே இருக்கனே, மனசுக்குள்ள நான் தானடா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி அவங்க பாசமாக இதெல்லாம் வந்து கொட்டுறாங்கல்ல அதனால நான் சொன்னேன்டா, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. பாட்டி எதுக்காக கசாயம் காய்ச்சறாங்கன்னு எனக்கு தெரியாதா, தெரிஞ்சுக்கிட்டே சரி மேடம் சரி madam sorry madam sorry madam அப்படிங்கிறாங்க. எதுக்குடா இப்போ என் தலையில் கொட்டுன வலிக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன அதுக்கு தண்டனையாக நான் என்ன பண்ணணும், ஆயிரம் முத்தம் கொடுக்கணும் அதானே விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொட்டின இடத்துல முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. மவனே மாட்டினடி, முத்தம் குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவீங்கல்ல, ஆயிரம் முத்தம் நீ கொடுக்கணும் இரு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டுன்னு என்றாங்களா, இவரும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆயிரம் முத்தம் கொடுக்க முடியுமாங்க?
ஆனால் இவர் பத்தாயிரம் கூட கொடுப்பாரு தாங்க. ஏன்னா காதல் அவ்வளோ வச்சுருக்காங்க. கொடுத்துக்கிட்டே வராங்களா. பார்த்தா இங்கே பாருங்கள், நம்பர்லாம் தப்பாக எண்ணக்கூடாது, டக்கு டக்குன்னு நிறையா போயிட்டு வரக்கூடாது, கரெக்டாக எண்ணணும் அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன்னா நீங்கள் போங்க ஆடுவீங்கல்ல, ஐநூறு அறநூறு அறநூற்றி ஒன்று அறநூற்றி ரெண்டு பண்ணி எண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. க விஜய் பார்க்குறாங்க, சாப்பிடாம இருக்க நல்லா டயர்டாகுதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மறுபடியும் முத்தம் கொடுக்குறாங்க. இதில் யாருங்க ஜெயிப்பா, விஜயா காவேரியா? கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஆனால் கண்டிப்பாக தலைவர் தாங்க ஜெயிப்பார். ஏன்னா காதல் கரை புரண்டு ஓடுது இல்லையா. பார்த்தா தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வருது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரையில் என்ன பண்ணுறாங்க, அப்பாடா முடிச்சிட்டார் போல இருக்கே நம்ம தலைவர், ம் பரவாயில்ல பொண்டாட்டி மேலே பாசம் வச்சுருக்காரு அப்படிங்கிற அடுத்து ஆயிரம் சொல்லுவார்னு பார்த்தா அப்படியே காவேரியை பார்க்குறாங்க விஜய். பார்த்துட்டு மவளை இருடி இரு அப்படின்னு சொல்லிட்டு ம் எட்டாயிரம் எட்நூறு எட்நூற்றி ஒன்று எட்நூற்றி ரெண்டு அப்படிங்கிற, ஆ என்ன ஆயிரம் சொல்லாமல் எட்நூறுங்கிறான், அப்பா மறுபடியும் கொடுக்க ரெடியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. மாமா என்ன மாமா உங்களுக்கு கணக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. எனக்கு கணக்கும் தெரியும், உனக்கு கணக்கு பண்ணவும் உன்னைய தெரியும்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இரநூறு முத்தம் இருக்குது கொடுத்து தான் தீருவேன் அப்படிங்கிறாங்க. மாமா மாமா போதும் மாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி சரி சத்தம் போடாத கண்டுபிடுவாங்க, நீ நீ பேசாமல் உட்காரு, நான் போயிட்டு உனக்கு அப்படியே அழகாக ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. பார்த்துங்க ஏதாவது கலந்துட போகிறாங்க. ஏய் ரொம்ப பண்ணாதடி, பாட்டிக்கு அப்படிலாம் உன்கிட்டேருந்து என்னை பிரிக்கணும் அவ்வளோதான், மற்றபடி உயிர் எடுக்கிற அளவுக்கு அந்தளவுக்கு வெளியெல்லாம் இல்லைம்மா அப்படிங்கிறோம். ஐயோ ஐயோ அப்படியே பாட்டி மேலே நம்பிக்கையை பாரு மவனே, நீனே வந்து சொல்லுவடி. என்ன சொல்லுவேன், நீ சொன்னது கரெக்டு தான் காவேரி, பாட்டி அப்படியே சரியான ஆள் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. சொல்லலைன்னு வைங்களேன், சொல்லலைன்னா நான் விஜய் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு போகிறேன். காவேரி அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடாதம்மா, அப்படியே பாட்டி இருந்தாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் நான் சொல்கிறதான் நடக்கும், நான் உங்கள் விஜய் பொண்டாட்டியாக தான் இருப்பேன், போடா போ போயா அப்படிங்கிறாங்க. ஐயோ உன்னை விட்டு போவே மனசே வர மாட்டேங்குதுடா அப்படிங்கிறாங்க காவேரியை பார்த்து. ஐயோ போங்க மாமா அப்படிங்கிறாங்க. சரி சரி உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு கீழே இறங்கி வராங்களா. கரெக்டாக இங்கே அன்பு பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. வா தம்பி வாப்பா வாப்பா, காவேரி நல்லா இருக்காளா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கா, ஏதாவது மருந்து மாத்திரை? ஐயோ ஐயோ சித்தப்பா எப்படி சித்தப்பா இவ்வளோ ஒரு இதாக பாசமாக மாறிட்டீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. இல்லைப்பா நான் தான் சொன்னேனே மாறிட்டேன்னு, எனக்குன்னு யாருப்பா இருக்கா உன்னை விட்டா, உண்மையில பெத்த பிள்ளை கூட என்னை கை விட்டுருச்சுப்பா. தா சித்தப்பா சித்தப்பா போதும் சித்தப்பா, நான் அவங்கள காவேரிக்காவும் தாத்தாக்காக தான் விட்டு வச்சிருக்கேன், போனால் போயிட்டு போதுன்னு போதுமா அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு அப்படியே நான் உண்மையை சொன்னால் எங்கே நம்புறீங்க அப்படின்னு பேப்பரை மறுபடியும் படிக்கிறாங்க. பாட்டி பார்க்குறாங்க, வாயை வச்சுட்டு இருக்கிறீங்களா, ஏய் உன் புருஷனை அடக்கி வைடி அப்படின்னு ராதா பார்த்து கேட்க, நான் என்னம்மா பண்ணுறது, நான் அடக்கி வைக்கிறேன் நான் ஏம்மா இப்படி இருக்க போகிறேன், நான் இந்நேரம் தனியாக சந்தோஷமாக இருந்திருப்பேனே, இவரை கட்டிக்கிட்டு நான் காலத்துக்கும் கஷ்டப்படணும்னு இருந்திருக்கு அப்படின்னு புலம்பு தள்ளுது. இவர் போகிறாரு டக்கு டக்குன்னு அப்படியே கட் பண்ணுறாரு பழங்களை.
விஜய் நான் பண்ணி தரேப்பா அப்படின்னு பாட்டி எந்திரிக்கிறாங்க. பாட்டி அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. இவர் உடனே மாதுளம்பழம் நான் உரிச்சு தரேன் அப்படின்னு அன்பு வராரு. அடடடட, உங்களோட அன்புக்கு தொல்லை தாங்க முடியலையே, சரி சித்தப்பு இருங்க நானே எல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சரசன்னு அடிக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் நானே ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு பார்த்தா அஞ்சு டம்ளரில் போட்டுறாருங்க. பாட்டி இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. தாத்தாவுக்கும் கொடுக்குறாரு. மீதி வந்து சித்தப்பா உங்களுக்கு நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறம் விஜய்க்கு ஒன்று காவேரிக்கு ஒன்று வச்சுருக்காங்களா, பார்க்குறாரு. கரெக்டாக பார்க்குறாங்க. சரி இவளுக்கு என் பொண்டாட்டிக்கு ஸ்ட்ரா வச்சுருக்கனே பாட்டி இருக்கா அப்படிங்கிறாங்க. இருக்கும் ஃப்ரிட்ஜில் பாரு, இல்லாட்டி எங்கேயாவது பாரு அப்படிங்கிறாங்க. கரெக்டாக விஜய் அப்படி இப்படி தேடுறாரு அங்கிட்டும் இங்கிட்டும், எங்கே இருக்கும் ஸ்ட்ரா, என் பொண்டாட்டி ஸ்ட்ராவில் குடிக்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கையில கரெக்டாக பார்க்குறாங்க அன்பு. ம் இதுதான் சரியான தருணம், எப்படியாவது இதில் பேதியை கலக்கணுமே, என்ன பண்ணுறது, அடியே காவேரி உன்னை எங்களை பீதியில் விட்டுட்டு நீ மட்டும் நிம்மதியாக இருக்கிறியோ, உனக்கு பாரடி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பவுடர் எடுத்துகிட்டு வந்து ஒரு இதில் கலக்கிறாரு. கச்ச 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 கச்சன்னு கலக்கிறாங்களா, பார்க்குறாங்க. ம் என்ன பண்ணுறது, இந்த பாட்டில் காவேரிக்கு பதில் விஜய் குடிச்சிட்டா அப்படிங்கல, சரி அவனும் குடிச்சா குடிச்சிட்டு போகிறேன், ரெண்டு பாட்டில் கலக்கிடுவான் அப்படின்னு ரெண்டு பாட்டிலையும் கலக்குறாங்க. ஆனால் நம்ம ஆள் ஸ்ட்ரா தேடுறதுக்கு அங்கிட்டு அங்கிட்டும் அப்படி போக்கு காமிச்சது எதுக்கு தெரியுமா, இங்கே சொட்டத்தில் உட்காந்துருக்கேன் சித்தப்பு, ஏதாவது பண்ணுவான், அதை கைங்களமாக பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே கரெக்டாக ஃப்ரிட்ஜு அங்கே இருக்கா, அதில் அந்த ஒளி அந்த இதில் அந்த வெளிச்சத்தில் நல்லா தெரியுது, கண்ணாடி பிம்பத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னு கரெக்டாக பவுடரை கலக்கிறத பார்த்துறாரு. மவனே அதுலேயும் ரெண்டு மா கலக்கிறியா, ரெண்டு இதுலேயும் இருடி நீ மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஏ காவேரி நீ சொன்னது சரிதாண்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்கெல்லாம் திருந்தவே திருந்தாதுங்க அப்படின்னு நினச்சிட்டு தேடிக்கிட்டே இருக்காரு. காணுமே எங்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வேகமாக திரும்பி வராங்களா, டக்குன்னு அப்படியே தள்ளி போய் நின்றுக்கிறான் அன்பு. சித்தப்பு ஒரு ஸ்ட்ரா கொடுங்க சித்தப்பு, நீங்கள் தானே சொல்கிறீங்க காவேரி பாவம் பாவம்னு, உங்கள் மருமகளுக்காக இல்லை உங்கள் பொண்ணு மாதிரின்னு சொன்னீங்களே, பொண்ணு மாதிரிலாம் பீலா விடுறாங்க அன்பு. பார்த்தா ஆமாம் ஆமாப்பா ஆமாப்பா மவனே, காவேரி எனக்கு பொண்ணு மாதிரி தான், அந்த பொண்ணு மாதிரிக்கு ஒரு ஸ்ட்ரா எடுத்து கொடுங்களேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, மூணு பாட்டில் அங்கே இருக்கா, சரி நம்ம அங்கிட்டு இருக்கிறது தான் நம்ம கலக்கலை, அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா நான் என் ஸ்டூ ஜூஸை எடுத்துக்கிட்டே போகிறேன். ஏன் சித்தப்பு கையிலே வச்சுட்டீங்க, போய் ஸ்டூ இதை எடுத்து கொடுத்துட்டு போங்க, ஸ்ட்ரா எங்கேயாவது தேடி பிடிங்க அப்படிங்கிறாங்க விஜய். ஐயோ என்ன பண்ணுறது, அவன் அதை எடுத்து குடிச்சிட்டு மற்றதை எனக்கு ஒன்று கொடுத்துட்டானா என்ன பண்ணுறதுன்னு அப்படி தவிச்சு போயிருக்கல. கரெக்டாக அதை எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி வச்சுட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வச்சுட்டு போகிறானா, எச்சி எச்சி வச்சுட்டா அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு. என்ன தந்திரம் அன்பு, டே நீ குறுக்கால பாஞ்சினா நாங்கள் மேற்கால பாய்வோம்டா, அந்த மாதிரி நாங்கள் தில்லில் இருக்கிறோம், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் விஜய் நினைக்கிறாரு. இங்கே பார்க்குறாங்க அன்பு இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்களா, கரெக்டாக நீ எச்சி வச்சுட்டு வச்சா நான் எடுக்க மாட்டேன்னு நினச்சியா அப்படின்னு அப்படியே எடுத்து இந்த பக்கெட்டு வச்சுட்டு அந்த பாட்டை எடுத்து மாற்றி வச்சிடுறாங்களா. அப்படியே குடிச்சது மாதிரியே டைட்டாக அப்படி கொஞ்ச நேரம் தடவி வச்சிடுறாரு வாயில் வரைக்கும். அதுக்கப்புறம் இவர் ஒரு தேடி பார்க்குறாங்க ஸ்ட்ரா, சித்தப்பு காணனா விடுங்க சித்தப்பு அப்படின்ட்டு, ஏன்னா அவங்க தான் கண்டுபிடிச்சிட்டார்ல, அதனால் இப்போதைக்கு இங்கே தான் வர அன்பை வந்து கண்டிக்கிறதை விட தண்டிக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா கண்டிக்கிறது இப்போவே நான் கைங்களமாக பிடிச்சிட்டேன் அப்படின்னு திட்டுறதை விட மவனை உனக்கு கொடுக்கணும்டா தண்டனைன்னு மாற்றி வச்சிடுறாரு.
சரி சித்தப்பு பாட்டி நான் போய் என் பொண்டாட்டிக்கு ஜூஸை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பார்க்குறாங்க, அப்படியே வேகமாக வர்றாரு. அத்தை ஒரு வழி பண்ணிட்டோம்ல, என்ன தம்பி பண்ண என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, நான் கொஞ்ச நேரத்தில் குடிச்சிட்டு சும்மா பேதி கிளம்ப போதில்ல. என்ன சொல்கிறீங்க அப்படிங்களா? ஆமாம், அப்போ விஜய் குடிச்சிட்டா? விஜய் குடிச்சா என்ன, அதெல்லாம் சரியாக போயிடும், அவளுக்கு தான் நல்லா வரப்போகுது. ஐயோ பாவம், என் பேரனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. இங்கே பாருங்க மாப்பிள்ள, என் பேரனுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆணுச்சு, சரி விடுங்க, அவருக்கு ஒன்றும் ஆகாது, என்னை குடிக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மட மட மடன்னு குடிக்கிறாரு. குடிச்ச கையோட பார்க்குறாங்க. அப்பாடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒரு அலறல் சத்தம் கேட்கணும், இல்லைன்னா ஏதாவது வரணும் அப்படின்னு வெயிட்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே மேலே போகிறாரா, போனவர் என்ன பண்ணுறாரு, ஜூஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக காவேரி எடுக்க போகிறாங்க. இரு இரு அப்படின்னு கதவை சாத்திட்டு வராரு. கொடுங்க கொடுங்க கொடுங்க, எனக்காக என் புருஷன் ஆசை ஆசையாக ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு வேகமாக குடிக்க போகிறாங்க. பக்கி பக்கின்னு தலையில கொட்டுறாரு. ஏங்க என்னை அடிச்சுட்டே இருக்கீங்க, பின்ன என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன், இது உனக்கு ஒன்றும் குடிக்க கொண்டாடல அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு எனக்காக தானே போனீங்க அப்படிங்கிறாங்க. போனதெல்லாம் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, இது வேணாம், இது குடிக்க வேணாம், இது நல்லா நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் போய் வாஷ் பேசனில் ஊற்றிடுறாங்க. என்ன பாஸ் எனக்காக கொண்டு போயிட்டு இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இது வேணாண்டா, நான் அப்புறமா பண்ணித்தரேன்டா, விடு, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு கீழே போய்க்குவோம், ஒரு கூத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன கூத்து? அந்த கூத்தை சொன்னால் என்னையும் நீ திட்டுவ, அதனால பயமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கூத்து இருக்குது, என்ன பயம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஐயோ இவகிட்ட சொன்னால் ஏறி உட்காந்து அடிப்பாளே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு புலம்புறாரா. சொல்லுங்கள் பாஸ் சொல்லுங்கள், என்கிட்டலாம் நீங்கள் பயப்பட வேணாம், நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், ஏதாவது செய்கிறாந்தா காதலில் தாண்டா செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ காவேரி நீ இப்படிலாம் பேசுனா, அதுவும் தோளில் அப்படி தொங்கிக்கிட்டே கையை போட்டுக்கிட்டே பேசுகிறாங்களா நம்ம காவேரி, இவருக்கு தன்னாலே சொர்க்கத்துக்கு போகிறாரு. காவேரி இப்படி நீ கட்டி பிடிச்சிட்டே பேசுனா அப்படியே கல் கூட கரைஞ்சிருண்டி, சரி நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீ சொன்னது சரிதான் காவேரி, அதுங்கெல்லாம் யாருமே திருந்தலடா அப்படிங்கிறாங்க. வாவ் ஒத்துக்கிட்டீங்களா, பரவாயில்லையே, மழை வரப்போகுதே, சரி சரி விடு, உனக்கு நான் அடிமையாகி எத்தனை நாளாச்சு, இது என்ன புதுசா அப்படிங்கிறாங்க. ம் ஓகே அது ஓகே அடிமை, அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சித்தப்பா அப்படின்ட்டு ஜூஸில் கலந்ததை சொல்கிறாங்க. அடப்பாவி, நல்ல வேளை நான் குடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும், ஆ வாஷ் பேஷனில் போனதுனால நீ இப்படி உட்காந்துருக்க, உன் வயிற்றுக்குள்ளே போயிருந்தா நேராக நீ பாத்ரூமில் உட்காந்துருப்ப. ஆ வாங்க வாங்க, நான் ஏன் நான் மட்டுமா போய் உட்கார போகிறேன், ஏன் நீங்களும் தானே உட்காருவீங்க, உங்களுக்கு சேர்த்து தானே அல்வா கொடுத்துருக்காரு உங்கள் சித்தப்பா அப்படின்னு காவேரி சொல்ல, அடிப்பாவி அப்படின்னு வாயில் கையை வைக்கிறாங்க. என்ன மாமா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் உனக்கு சந்தோஷம். ஆமாம், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் முழுவதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அடிப்பாவி அது இன்ப முடி இது துன்ப முடி அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க மாமா, சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏதாவது வரணுமே, அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, நமக்கு பீதி கிளம்பணுன்ட்டு. சரி நீங்கள் அப்போவே அடிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அது பெருசு இல்லை, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு தண்டிச்சிட மாட்டாங்க, மன்னிச்சிட்டு விட்டுருவாங்க பாட்டி. ஆனால் இருக்குது இப்போ இருக்குல்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் இப்படி பூனை மாதிரி கதவை திறந்து பார்த்துட்டு இருக்காங்களா. கரெக்டாக இவன் அன்பு மாடியிலே பார்த்துட்டு இருந்தவர் மா இவர் மாடியை பார்க்க இவங்க கீழே நோக்க வர்றாங்க. பார்த்தா வயிறு அப்படியே டர்ரு டர்ருன்னு கலக்க ஆரம்பிக்குது அன்புக்கு. ஐயோ அம்மா என்ன எனக்கு ஒரு மாதிரியா கடமுடங்குது அத்தை அப்படிங்கிறாங்க. என்னப்பா உங்கள் ரூமில் பாத்ரூம் சரியாக இருக்கா அப்படிங்க. அதெல்லாம் எல்லாம் இருக்குது, குடு குடு குடுன்னு இருந்துச்சு ஓடிடுறாரு. பார்க்குறாங்க, என்ன இவருக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ளைக்கு? ஏண்டி ராதா உன் புருஷனுக்கு என்ன ஆச்சு தெரியலையே, நல்லா தானம்மா இருந்தார் அப்படிங்கிறாங்க. போயிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்பா அம்மா என்ன கடமுடாங்குது, என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு வந்து உட்கார்றாரு. ஒரு பேப்பர் படிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் எடுத்து படிக்க அப்படியே பேப்பரை போட்டுட்டு மறுபடியும் ஓடுறாரு. இவர் ஓடின கையோட மேலே இருந்து காவேரி விஜயும் பார்க்குறாங்களா, எப்படி மாட்டி விட்டோம்ல சித்தப்புவை, நீ கூட சொன்னியே அப்படியே அடிச்சிருக்கலாமேன்ட்டு, அடிச்சிருந்தா ஒரு அடியோட முடிஞ்சிருக்கும் காவேரி, இப்போ பாரு வருவார் பாரு, அப்படியே ஆமை குஞ்சு வர மாதிரி வருவார் பாரு அப்படிங்கிற கரெக்டாக கதவை திறந்துட்டு தவந்துக்கிட்டு வராரு. அம்மா அம்மான்ட்டு. ஐயோ என்ன ஆச்சு மாப்பிள்ள என்ன ஆச்சு தெரியலையே அப்படிங்கல. மவனை இருக்கு உனக்கு, இப்போ போய் அவனை அப்படின்னு இறங்க போறாரு. ஆ வேணாம் வேணாம், இன்னும் நிறைய பண்ணணும், பேசாமல் இருங்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா வர்றாரு, என்னாச்சு அப்படின்னு கேட்க என்னன்னே தெரில அவருக்கு வயித்தாலையா போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க ராதா. பாட்டி பார்க்குறாங்க, ஏன் மாப்பிள்ள ஒருவேளை மாற்றி இது குடிச்சிட்டிங்களோ அப்படிங்கிறாங்க. அத்தை இல்லையே, நான் எச்சி வச்சது கரெக்டாக தானே இருந்துச்சு, அவன் சரியான கில்லாடி ஏதாவது மாற்றி வச்சிருப்பான், பார்த்துருப்பான் நீங்கள் எது கலந்ததை. ஆ அவர் கோவக்காரராச்சே, அடிச்சிருப்பாரு தெரிஞ்சா, அப்புறம் எப்படி மாப்பிள்ள உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் புரியலேன்னு சொல்லங்காட்டிலையும் மறுபடியும் வயிற்ற கலக்குது, மறுபடியும் ஓடுறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து தாத்தா இருந்து எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அவர் அன்பு அப்படி போகிறத பார்த்துட்டு காவேரிக்கு விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே காவேரி அள்ளிக்கிட்டு கதவை சாத்திட்டு எப்படி மாமாவோட வேலை அப்படிங்கிறாங்க. ஆ இதுலேயும் நான் தானே ஜெயித்தேன், என்ன நீ ஜெயிச்ச, நான் சொன்னது மாதிரி தானே இங்கே நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இறங்கி போய் இன்னொன்று செய்வோமா, வேணாம் வேணாம் இன்னைக்கு இது போதும், நாளைக்கு பார்த்துக்குவோம் வேற அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்பா எனக்கு என் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக வீட்டுக்குள்ளேயே இருக்க போகிறேன். ஏன் பாஸ் நீங்கள் வேலைக்கு போவேணாம்மா? ஏன்டி ஒரு நாள் கூட இல்லையடி உன் கூட வந்து ஒரு வாரம் நம்ம ரெண்டு பேரும் யாரோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இங்கே இருக்கணும் தானடி நீனே மென்டலாக உட்காந்துருக்குற, அப்படி நீ நடிக்கையில் நான் உனக்காண்டி ஒரு வாரம் ஆஃபீஸில் லீவ் போட மாட்டேனா அப்படிங்கிறாங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாத மாமா, ஒரு வருஷம் என்ன ஒன்றரை வருஷம் பத்து வருஷம் கூட எனக்காக இருப்பீங்க
அப்படின்னு காவேரி சொன்னா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க சந்தோஷத்தில். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. இது நம்மளோட கற்பனை கதை தான்.